வணக்கம் கழகத்தோழர் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்கு முன்பு தான் நம்ம வழக்கறிஞர் அணி வந்து பலப்படுத்தப்பட்டது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்று ஒரே நாளில் வந்து தொண்டர் அணி, இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி என்ற 4 அணிகளை கொண்ட இந்த தொண்டர்கள் அனைவருமே மாவட்ட வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே பார்ட்டி, அதாவது அவங்களோட எக்ஸ் தளம் மற்றும் சமூக வலைதளம் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா பதிவேற்றம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் இப்படிப்பட்ட 4 அணிகளை வந்து ஒரே நாளில் தேர்ந்தெடுத்து அதை அறிவிச்சிருக்குனாவுக்கு வந்து கட்சியோட உட்கட்டமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வலுவாக இருக்குது. இதில் என்னன்னு சிறப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் காவல் அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொண்டரணிக்கு வந்து சிறப்பு ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு என்னென்ன எப்படி கட்டுக்கோப்பாக இருக்கணும், மக்களை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற ஒரு சிறப்பு ஆய்வும் நம்ம காவல்துறை, ஓய்வு பெற்ற காவல்துறை வந்து இந்த தொண்டரணியை வந்து வலுப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஓய்வு பெற்ற காவல் அதிகாரிகள், அதே மாதிரி ஐஏஎஸ் அதிகாரிகள், இது மாதிரி பார்த்திங்கன்னா அனுபவசாலிகளை வந்து கட்சியில் வந்து ஈடுபடுத்தி இப்போ வந்து கட்சியை வந்து வலுப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, அதாவது இப்போ வந்து பொறுப்புகள் வழங்கியிருக்க அனைவருக்கும் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து 2026இல் தலைவர் தளபதி அவர்களை அந்த முதல்வர் நாற்காலியில் வர வைப்பதற்கு அனைவரும் உழையுங்கள். இனி வரும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி நண்பா.